வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆர்டிஎன் சி ஏகாம்பரம், திருமதி ஏ பூங்கொடி மற்றும் கீதா செல்வராஜ் இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை நடைபெறுகின்ற திருமணம் மணமக்கள் இ ஹரிஷ், எஸ் ரேணுகா பிரியா இவர்களின் திருமண நாள் முன்னிட்டு முன்னதாக ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை திருமண வரவேற்பு விழா சிறப்பான முறையில் வாலாஜாபேட்டை பாலாஜி மகாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சித்தஞ்சி சிவகாளியம்மன் ஸ்தாபகர் மோகனானந்த சுவாமிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தின் ஸ்தாபகர் டாக்டர் முரளிதர சுவாமிகள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், தொழிலைச் சார்ந்தவர்கள், சுவாமி கோயில்களில் பணி செய்யக்கூடியவர்கள், கோயில் நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருமண விழா காணும் இ ஹரிஷ், எஸ் ரேணுகா பிரியா ஆகிய இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய அனைவரையும் ஆர்டிஎன் சி ஏகாம்பரம் அவர்கள், திருமதி ஏ பூங்கொடி அனைவரையும் சிறப்பாக வரவேற்று அனைவருக்கும் சிறப்புகள் செய்து பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஆர்டிஎன் சி ஏகாம்பரம், திருமதி ஏ பூங்கொடி மற்றும் கீதா செல்வராஜ் இவர்களின் திருமண இல்ல வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.